நேரத்தில் நாம புரியாமல் வாழ்ந்துறதையே ரொம்ப கியூட்டாக காட்ட முயற்சி பண்றோம். கிடையாது. நீங்க ரொம்ப கியூட்டான எக்ஸ்பிரஷன் நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் செல்ஃபி எடுத்து போட்டு பாருங்க, அப்புறம் தெரியும் அது எவ்வளவு அசிங்கமா இருக்குன்னு. உண்மையில் இந்த செல்ஃபி ஐடியா வந்தது ரொம்ப பெரிய நல்லதா போச்சு. நம்ம மூஞ்சியெல்லாம் மற்றவங்களுக்கு எப்படி இருக்குன்னு நமக்கே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. பல நேரத்தில் ரொம்ப கியூட்டான எக்ஸ்பிரஷன் நீங்க நினைக்கிறதெல்லாம் செல்ஃபி எடுத்து பார்த்தா தான் தெரியுது. எதையோ சொல்ல போய் எப்படியோ முடியுது பாருங்க. பல நேரத்தில் நாமளும் ரொம்ப கியூட்டான எக்ஸ்பிரஷன் நினைக்கிறதெல்லாம் செல்ஃபி எடுத்து பார்த்தா தான் தெரியும் ரொம்ப அசிங்கமா இருக்கு. வாழ்க்கைனா என்னன்னு புரியாமலேயே வாழ்ந்து முடித்து விடுவதை ரொம்ப கியூட்டா இருக்கிறதா நினைக்கிறோம். கிடையாது. குளிப்பதற்கும் உணவு உண்பதற்கும் உடுத்துவதற்கும் நம் வாழ்க்கைக்கு, தினசரி வாழ்க்கைக்கு தயார்படுத்துகின்ற இந்த செயல்களை செய்கின்ற நாம் குளிக்கலைன்னா உடம்பு நாறும். எப்படி அட்டன் பண்ண விடுறான் விடாமல் விடப்படுற உடம்பு நாற்றம் எடுத்து உங்களுக்கே அருவருப்பாக இருக்கின்றதோ அதே மாதிரி தான் அட்டன் பண்ணப்படாமல் விடு விடுகின்ற விடப்படுகின்ற உணர்வும் நாற்றம் எடுத்து உங்களுக்கே அருவருப்பான ஒரு சூழ்நிலையை உருவாக்கியே தீரும். எப்போ உங்களுடைய வாழ்க்கையின் சில பாகங்களை நீங்களே பார்ப்பதற்கு உங்களுக்கு வலிக்கிறதோ அப்பொழுதே உங்கள் வாழ்க்கையில் நாற்றம் எடுக்க துவங்கிவிட்டது. உங்க வாழ்க்கையில சில நபர்களையோ சில சூழல்களையோ சில நினைவுகளையோ, நபர்களும் சூழல்களும் நிகழ்காலத்தில் இருந்தால் அது வாழ்க்கை, கடந்த காலத்தில் பதிந்திருந்தால் அது நினைவு. உங்கள் கடந்த காலம் சார்ந்த சில நினைவுகளையோ நிகழ்காலத்தின் சில நபர்களையோ சூழல்களையோ எதிர்கொள்ள சகிக்க முடியாத, எதிர்கொள்கின்ற திராணி இல்லாத மனநிலை உங்களுக்கு இருக்குமானால் உங்கள் உணர்விற்குள் நாற்றம் எடுக்க துவங்கிவிட்டது. உடலை தினந்தோறும் குளிப்பாட்டி வாழ்க்கைக்கு தயாராக்குவதைப் போல உணவூட்டி உங்கள் வாழ்க்கைக்கு உங்களை தயாராக்கிக் கொள்வது போல சரியான உணர்வும் ஊட்டி உங்களை தயாராக்கிக் கொள்ளுங்கள். எல்லாருமே நினைச்சிடறோம் பணம் வந்துட்டா எல்லாத்தையுமே நம்மளால டீல் பண்ணிட முடியும், ரன் பண்ணிட முடியும். மன உளைச்சல், துக்கம் இதெல்லாம் எப்படிப்பா டீல் பண்ணுவீங்க? அது என்ன தண்ணி அடிச்சு ம மறத்தரலாம். எவ்வளவு நேரம் தண்ணி அடிச்சு மறப்பீங்க? நாள் முழுக்க தண்ணி அடிச்சுட்டே இருக்க முடியுமா? நாள் முழுக்க போதையிலேயே இருக்க முடியுமா? சாத்தியமில்லை. போதையிலேயே வாழ்ந்து விடலாம் என்பது பேதை கனவு. போதையிலும் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்க முடியாமல், தன்னைத்தான் எதிர்கொள்ள முடியாமல், தன்னை மறுதளிப்பதற்காக அடிமட்டமான மனிதர்கள் ஒன்றாய் சேர்ந்து கண்டுபிடித்த மூடக்கருத்துகளின் தொகுப்பு தான் நாத்திகம். தினம் பல் விளக்குறதுக்கு கஷ்டமா இருக்கிறதுக்காக பபிள்கம் போட்டு மென்னே வாயை கிளீனாக வச்சிருக்க முடியுமா? எவ்வளவு நேரம் மெல்ல முடியும்? அதுக்கப்புறம் பபிள்கம் சேர்த்து நாத்தம் அடிக்க ஆரம்பிக்கும், அவ்வளவுதான். தன்னுடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்க முடியாத மூடர்கள் தன் மறுதளிப்பை, தானும் இயற்கையும் ஒருங்கிணைப்போடு இயங்குகின்ற தர்மத்தின் மறுதலிப்பை கடவுள் மறுதலிப்பாக நாத்திக நாராசமாக நாட்டிற்குள்ளே பரப்பினார்கள். உங்களை பற்றி உங்களுக்கு புரிந்து விட்டாலே ஒரு மிகப்பெரிய நிம்மதியும் திருப்தியும். ஒண்ணுமில்லை, ரொம்ப சின்ன விஷயங்கள். நீங்க வாழ்க்கையில நடக்கவே நடக்காது, முடியவே முடியாது, சாத்தியமே இல்லை அப்படின்னு நினைக்கிற நினைச்சு ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்கிற அதே விஷயங்களை ஒரு கப் காஃபி குடிச்சிட்ட அப்புறம் நினைச்சா என்னவா இருக்கு? ஏதோ ஃப்ரெஷ்ஷா இருக்கு. வாழ்க்கையை பற்றிய உங்கள் முடிவுகள் எல்லாமே உங்கள் மனம் சார்ந்தது என்று நினைக்காதீர்கள். உங்கள் மூளையின் வேதியியல் சார்ந்தது. பிரச்சனை எங்கன்னு தெளிவா தெரிஞ்சா தீர்த்துறது சாத்தியம். மனம் சார்ந்ததுன்னு நினைச்சு போராடிட்டு இருந்தீங்கன்னா பேயோட போராடுற மாதிரி தீர்க்க முடியாது. பேயோடி போராடி வென்றவன் இல்லை, ஏன்னா அது பேயே இல்லை. இல்லாத பேயை இருப்பதாய் நம்பி, நம்பிய பேய்க்கு நாமே உயிர் கொடுத்து, நாமே உயிர் கொடுத்த பேயோடு நம் உயிரையே விட்டாலும் வெல்ல முடியாது. திரும்பி பார்க்க ஒண்ணாத ஒருவன், அது சாத்தியம் என்று நம்பாத ஒருவன், அதை சத்தியமாய் அனுபவித்து பார்க்காத ஒருவன் தரம் தாழ்ந்து வாழ்க்கையின் பொது கருத்தாக இயங்குகின்ற மிகப்பெரிய ஒருமைத்தன்மையை மறுதலித்தல் நாத்திகம்.